வணக்கம். ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு இது வந்து ரொம்ப முக்கியமாக போய் சேர வேண்டியது டெல்லி சாருக்கு மட்டும்தான். ஏன்னா எப்போவுமே சொல்கிறது தான், எந்த இன்டர்வியூ போனாலும் யாரை மீட் பண்ணாலும் எதுனாலும் டெல்லி சார் பற்றி பேசிகிட்டே இருக்கிறது. ஏன்னா அவ்வளோ பேஷனேட்டாக ஒரு ப்ரொடியூசர் இருக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இதில் இருக்கிற எல்லா க்ரெடிட்டும் எனக்கு சேரணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, டெஃபினட்டாக டெல்லி சாருக்கு தான் போய் சேரணும். ரொம்ப நன்றி சார் ஃபார் எவ்ரி திங். நான் கொஞ்சம் அரகண்ட்டு, ஸோ அதனால் இந்த ட்ராவலில் நிறைய பேர்த்த டார்ச்சர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட சண்டை தான் எல்லாத்துக்கூடையும் பெரிய இது இருந்திருக்கு. பட் அது நான் போகிற வழியில் அது எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் அந்த மாதிரி ஒரு தெரில, நான் பேசிக்காக அப்படி கிடையாது. பட் ஏதோ ஒரு வேகத்தில் ஏதாவது ஒன்று பண்ணிடணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபஸ்ட் ஃபிலிம் டைரக்டருக்கு இருக்கிற பதற்றோன்னு நினைக்கிறேன். அதனால் நிறைய ஹர்ட் பண்ணியிருந்தால் மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் எல்லோரும். அண்டு ரொம்ப முக்கியமாக ஒரு 10-15 பேருக்கு thanks சொல்லணும். எனக்கு போன தடவை மறந்துட்டேன். இது வந்து இந்த ஸ்பேஸ் வந்து இன்னொரு தடவை கிடைக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. பட் பாசிபிலிட்டிஸ் எப்படி இருக்கும்னு தெரில. நான் இந்த டப்பிங் இன்ஜினியர்ஸ் வந்து கவின், என்கிட்ட ரொம்ப பாதிக்கப்பட்டது கவின் தான். Kavin, thank you Kavin for everything. குழந்த மாதிரி நைட்டு 3 மணிக்கெல்லாம் டப்பிங் பண்ணுவோம், ஒன்றுமே பண்ண முடியாது கவினால், தூங்கிட்டே உட்காந்து டப்பிங் பண்ணுவார். அண்ட் ஹரி, ரொம்ப நன்றி ஹரி. அப்புறம் வந்து இந்த படத்தோட ஒரு மேஜர் அட்ராக்ஷன் வந்து பப்ளிசிட்டி டிசைன்ஸ் கோபி அண்ணா, கோபி பிரசன்னா அவர் பேர். ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணலான்னு பிளான் பண்ணோம், நானும் ஈஸ்வர் சாரும் சேர்ந்து. நிறைய பிளான்ஸ் இருந்துச்சு. பட் லைவாக ரியலிஸ்டிக்காக ஷூட் பண்ணலான்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தப்போ கோபி அண்ணா வந்துட்டு வந்தாங்க. வந்து ஒரு 2 ஸ்டில் எடுத்தோடனே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஈவினிங் வரைக்கும் அப்படியே எங்கள் கூடவே ட்ராவல் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டாங்க. ஒரு 3 நாள் கழித்து ஒரு காஃபி ஷாப்புக்கு கூப்பிட்டாங்க அவரோட ஏரியாவில். நான் போனேன். போன உடனே கண்ணை மூடுன்னு சொன்னார். போய்ட்டு அந்த லேப்டாப் திருப்பி காமிச்சார். ஸோ அந்த இடம் பேச்சுலர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு நான் தான் பார்க்குறேன் பர்சனலாக. ஏன்னா நம்ம என்ன வேணால் விஷுவலாக திங்க் பண்ணியிருக்கலாம், ஒரு பெருசாக யோசிச்சிருக்கலாம். பட் அது இன்னொருத்தருக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுல இருக்கிற பிரச்சனை இருக்குல்ல, அது நிறையா இருக்கும். பட் அவருக்கு கம்யூனிகேட் ஆச்சு. ஸோ எவ்ரி அங்கே ஸ்டார்ட் ஆனது தான் அதிலிருந்து எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப ஆத்தென்டிக்காக ஒரு மாதிரி பக்கத்தில் க்ளோஸ் டு ரியாலிட்டியில் இருந்ததுக்கு டிசைன்ஸும் ரொம்ப முக்கியமான காரணம். Thanks கோபினா for every thing. நேற்று நைட்டு கூட வர முடியலன்னு சொல்லி ரொம்ப ஸ்வீட்டாக சொல்லி ஒரு மெசேஜ் போட்டார். ரொம்ப நன்றிண்ணா. அண்ட் கோபியன் அண்ட் டீம். ஒரு டிசைன் கேட்டால் ரொம்ப டிலே ஆகும். நாங்கள் 10 நிமிஷத்தில் கேட்போம். 6 மணிக்கு போஸ்ட் பண்ணோம், 5:50க்கெல்லாம் கேட்பானுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் அனுப்பி பெரிய ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப நன்றிண்ணா. அண்டு இந்த படத்தோட டிஐ வந்து ரொம்ப முக்கியமான ஒர்க். இது ஒரு மாதிரி ரியலிஸ்டிக்காக இருக்குன்னா அது வந்து சாதாரணமாக பண்ண முடியாது. ஏன்னா அதோட லெவல்ஸ் வந்து ரொம்ப பேலன்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். பாபா வந்து பிரிஸ்மன் பிக்சரில் பாபா வந்து வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. வெளியே வேறு கிளைண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க, நான் உள்ளே இருப்பேன். பாபா வந்து எந்த இதுவுமே இல்லாமல் ஐயா எவ்வளோ நேரங்க ஐயா ஆகும் அப்படின்னு கேட்பாரு. 10 நிமிஷம்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் உட்காந்துருப்போம். அவங்களெல்லாம் சமாளித்து அதை வெளியே அவுட் பண்ணி அவுட் கொடுத்தாரு. ரொம்ப நன்றி பாபா. அண்ட் ரகு சார், என்ன சொல்கிறது, ரகு சார் அந்த ஏஜ் கிட்டத்தட்ட அவங்க அவ்வளோ படம் பண்ணியிருக்காங்க. நிறையா ஹாலிவுட் படம்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. எந்த ஈகோவும் இல்லாமல் நான் போய் அந்த சீட்டில் உட்கார்றதுக்கு 1% கூட எனக்கு தகுதி இருக்கான்னு தெரியல. பட் உட்கார்றப்போ அவ்வளோ ப்ளசண்ட்டாக நம்ம என்ன சொல்கிறோமோ அப்படியே ரன் த்ரூவில் திரும்ப பார்த்துட்டு, சார் அதில் கொஞ்சம் ப்ளூ ஏறி இருக்குது சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சரிங்க பண்ணிடலாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டரை போட்டிருப்பாங்க. சார் ஒரு 3 ஷாட் கரெக்ஷன் சார் அப்படின்னு சொல்லி, ஒன்றும் இல்லை சார் பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அக்செப்டன்ஸ் வந்து ரொம்ப important. Thank you Raghu sir, super Raghu sir. நீங்கள் ஆக்சுவலி சவுண்டு, இந்த படம் வந்து சவுண்டு வந்து ரொம்ப முக்கியமான ஒர்க்காக பார்க்குறேன் நான். இந்த ரியலிசம் க்ரியேட் ஆனதுக்கு அதில் வந்து சச்சின் ஹரி அவங்களும் அப்படி தான், அவங்க ட்ரூ பேஷனாக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் இந்த மிக்சிங் இன்ஜினியர் ராஜகிருஷ்ணன் சார், ஒரு 35 டேஸ் மிக்ஸ் பண்ணோம் உட்காந்து. ப்ரீமிக்ஸ் கூட அவர் தான் பண்ணார். Many films didn't happen like that. அந்த மாதிரி ஒரு பிஸியான ஸ்கெட்யூலில் இருந்த ஒருத்தர். அவர் வந்து ஒரு 5-6 டைரக்டர் வெளியே உட்காந்துட்டே இருப்பாங்க, உள்ளே வருவாங்க போவாங்க. பட் ஒரு நாள் கூட என்னை வந்து வெயிட் பண்ண வச்சதோ அதை என்ன சொல்கிறது ஹெசிடேட்மெண்ட் ஆனதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சாப்பிட வச்சு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து அந்த சேர்லேயே உட்காந்து தூங்கி அந்த மாதிரியெல்லாம் பண்ணி இந்த சவுண்டை ஒரு மாதிரி ரியலிஸ்டிக்காக ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணியே ஆகணும் இந்த படத்தை அப்படின்னு சொல்லி ரூம் டோன்லேருந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது லைவாக ஏதோ பண்ண மாதிரியான ஒரு ப்ராசஸை க்ரியேட் பண்ணது வந்து ராஜ் சார் தான். Thank you Raj sir. நீங்கள் இங்கே இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் உங்களால் வர முடியல. நீங்கள் என்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியும். ஸோ ரொம்ப நன்றி ராஜ் சார். அப்புறம் லிரிக்ஸிஸ்ட் நிதிஷ், நண்பர் தமிழனங்கு, நவீன், ஜிகேபி, அசல் கோலார்னு ஒரு பையன், எல்லாமே சூப்பராக எழுதி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி. ஸ்டில்ஸ் ராஜா, நீங்கள் பார்க்குற ஸ்டில்ஸ் எல்லாமே வந்தால் தான். ரொம்ப நன்றி ராஜா. அண்ட் மணி மேனேஜர், நிறைய நிறைய இது பண்ணி எங்களுக்காக பாதிக்கப்பட்டது அவனும். அண்ட் மேக்கப் டீம் நாகராஜ், ராமச்சந்திரன், உஷான்னு சொல்லிட்டு ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்டு, அவங்க தான் வந்து திவ்யாவுக்கெல்லாம் பண்ணாங்க. ரொம்ப நன்றி அவங்க 3 பேரும். நிறைய ஒர்க் இருக்குது இன்பில்டாக, அது நம்மளுக்கு தெரியாதுன்னு தெரியாமல் ஒர்க் பண்ணுறது தான் நல்ல work actually. Thank you makeup டீமுக்கு. அண்ட் காஸ்டியூமர் ஷுபீர் அண்ட் விக்கீசன் ஒருத்தர், ரொம்ப முக்கியமான ஒர்க் அது. அண்ட் வினோத் தம்பி, ரொம்ப பாதிக்கப்பட்டான் என்கிட்ட அவன். இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணதை அவனும் கூட சேர்ந்து நிறையா பண்ணான். ரொம்ப நன்றிடா. ஸ்டண்ட் மாஸ்டர் எங்களுக்கு பெருசாக இல்லை, பட் நாங்கள் கூப்பிட்ட நேரத்தில் பண்ணி கொடுத்த பிரபு, அஷர் ஏதாவது ஒரு டீ கடையில் நின்றுட்டு இருப்போம், என்கிட்ட காசு இருக்காது, மாஸ்டர் வந்து டக்குன்னு கூகுள் பே பண்ணுவார். இப்போல்லாம் முதல்ல பாக்கெட்லேருந்து கொடுக்கணும். நானும் கணேசனும் ரொம்ப முக்கியமாக அவரை செய்வோம். எங்களை பல டீ கடைகள்லேருந்து கடங்காரனாக இல்லாமல் மாற்றினதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒர்க்கு மாஸ்டருக்கு தான் இருக்குது. இல்லைன்னா நான் அந்த ஏரியாவிலலாம் ப்ரெஸ் மீட்டுக்கு வரவே முடியாது, கட்டி வச்சுருவாங்க. ரொம்ப நன்றி master, love you master always. As a பர்சனாக என் கூடவே நின்னார் அவர், ரொம்ப நன்றி. அண்டு ஸ்ரீதரன் இருந்தால் ஸ்டேஜுக்கு வாங்களேன் ப்ளீஸ். எங்காவது ஒளிஞ்சிருப்பார், அவரை பிடிச்சி கூப்பிட்டு வாங்க. ஏன்னா ஆக்சிஸோட லாயலாக ஒரு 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 ப்ரொடியூசருக்கு இருக்கிறது ரொம்ப குறைவு. அந்த மாதிரி ஒருத்தர் ஸ்ரீதரன். உண்மையிலுமே டெல்லி சாருக்கு வந்து சேருதான்னு கூட தெரியல, அவர் தெரிஞ்சதுனால தான் அவர் வச்சுருக்காரு. ஏன்னா 100% ப்ராஜெக்டுக்காக மட்டுமே வேலை செய்கிறார் அவர். என்னையும் சமாளிக்கணும், டெல்லி சாரையும் சமாளிக்கணும், ஆர்டிஸ்ட்டு, அந்த மாதிரி ஒரு எப்படியாவது அந்த ஒர்க்கை நடத்திடணும்னு ஒரு முயற்சி இருக்குல்ல, அந்த முயற்சி வந்து ஒரு ஒரு மேனேஜர் தான் பண்ண முடியும். அவர் தான் வந்து ஆக்சிஸோட எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜர். ஸ்ரீதரனை வந்து சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோ பெரிய எஃபர்ட், அவ்வளோ பெரிய ஒர்க் பண்ணியிருக்காரு. ரொம்ப நன்றி ஸ்ரீதரனை. பூர்ணேஷ் தம்பி, அதான் நான் முதல்லயே சொன்னது தான், என்னோட எல்லா டில்லி சாரோட அப்ரோச்சும் த்ரூ பூர்ணேஷ் தான். ஸோ பூர்ணேஷ் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நடந்திருக்காது. ஸோ நன்றி தம்பி, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒர்க் உன்னோடது. தேவா ஆர்டர், அந்த அந்த கலர் ஸ்கீம்னு ஒன்று இருக்குதுன்னா அது தேவா தான். அந்த கோட் செட்டப்பெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆப்வியஸாக நீங்கள் கொஞ்சம் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். ஸோ அந்த கோட்டெல்லாம் வந்து நாங்கள் ஒன்று எங்கள் நம்ம மைண்டில் ஒன்று இருக்கும், ஒரு ரியலிஸ்டிக்காக ஒரு கோட் செட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதில் ஒரு சுவாரஸ்யமான இன்சிடென்ட் இல்லை, ஒரு பயங்கர ப்ரெஷரான ஒர்க்கு. நைட்டு நான் 1:30 மணிக்கு நானும் லோகேஷும் செட்டுக்கு போகிறோம், கோர்ட்டு ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க, உள்ளே போகிறோம். ஒரு ஸ்கூலை வந்து நாங்கள் கோட்டை செட் பண்ணிட்டுருந்தோம். 1:30 மணிக்கு போகிறோம், அதே கலர் அதே மாதிரி ஏதோ ஒரு ரொம்ப டல்லாக ஒரு ஒர்க்காக இருந்தது. நான் 1:30 மணிக்கு உள்ளே போனோடனே எனக்கு காலையில் 8 மணிக்கு எல்லோரும் வந்துடுவாங்க, கிட்டத்தட்ட நாங்கள் ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் எல்லோரும் வந்துடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 70-80 பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் சொல்லியிருக்கோம்.
போய் நின்னா அது நம்ம கலர் ஸ்கீம்லேயே இல்லை, வேறு ஒரு ஒர்க்காக இருக்குது. தேவாட்ட கேட்டேன், ஏன் தேவா, என்ன தேவா இது, இதுவா நம்ம படம் தேவா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பயங்கர ப்ரெஷராக பயங்கர டென்ஷனாக சுற்றிட்டு இருந்தேன். அப்போ நான் ஏதோ பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு இருக்கையில, சார் இல்லை சார், இந்த ஸ்கூலில் பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ தான் அவங்க வந்து அவங்க யூனியன்லேருந்து கிளம்ப போகிறாங்க. 2 மணியோட முடிய போகுது ஷிஃப்ட், இது கால் ஷீட்டு. என்ன பண்ணுன்னு தெரியாது தேவா, காலையில் நான் 7 மணிக்கு வருவேன், இந்த கலரில் மாறணும் அப்படின்னு சொன்னேன். அடுத்த செகண்டு எந்த இதுவுமே இல்லாமல் அந்த ஸ்கூலு கீழு எல்லாத்தையும் விட்டார். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிகிட்ருக்கேன். பக்கத்துலேருந்து டெக்ஸ்ட் பண்ணுறாரு, பெயிண்ட் வாங்குறதுக்கு ஆள் அனுப்பிட்டார். That moment thanks Deva, great. Actually காலையில் நான் 7:30 மணிக்கு போகிறேன். நான் வந்து தூங்கலை, நானும் லோகேஷும் அப்படியே சுற்றிட்டு டீ சாப்பிட்டு திரும்பி என்ன பண்ணுறானுன்னு பார்க்கலான்னு ஒரு 5, 5:30 மணிக்கு போய் ஒளிஞ்சு பார்த்தோம். அப்போது ஒர்க் நடந்துட்டு இருந்தது. நான் ஒரு 6:30 மணிக்கு அப்படியே உள்ளே போயிட்டேன், ஷூட் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி ஒரு எஃபர்ட்டை போடுறது வந்து தேவாவை நான் எங்கேயுமே அட்ரஸ் பண்ணல, சாரி தேவா, ஆக்சுவலி மன்னிச்சிடுங்க. உங்களோட ஒர்க் பேச்சுலரில் பெரிய ஒர்க், ஆக்சுவலாக நீங்கள் பெரிய ஹைட்டுக்கு போகணும். ரொம்ப நன்றி Deva. Kaship, thank you Kaship for everything. ஜாலியாக பிரியாணியெல்லாம் கொடுத்து சூப்பராக பார்த்துக்கிட்டாரு என்ன, ரொம்ப நன்றி. அப்புறம் திபு அடியே, ஒரு பியூட்டிஃபுல்லான மெலடி, இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் அந்த பாட்டு. சித்து, ஜிவி சார் வந்து, ஜிவி சார் பற்றி பேசியே ஆகணும். எனக்கு வந்து பச்சைகளாம் பறவைகளாம் ஜிவி சார் தான் பண்ணி கொடுத்தாங்க. Thank you sir. அந்த அந்த ஃபோக் வந்து அவ்வளோ கஷ்டம், அது ஒரு நாட்டுப்புற பாடலை எடுத்து அதை ஒரு சாங்காக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு சாரோட ஒர்க் பெரிய ஒர்க் அது ஆக்சுவலாக. சித்து நிறையா சொல்ல, சித்து ஒரே சோஃபா, நான் அவர் கொஞ்சம் ஒரு சேரில் உட்காந்துருப்பாரு, நான் கொஞ்சம் பின்னாடி உட்காந்துருப்பேன். கொஞ்சம் பர்சனலாக தான் இருக்கும், மன்னிச்சிடுங்க. அண்டு இதை சொல்லுனா ரொம்ப கஷ்டம், ஏன்னா அதெல்லாம் வந்து பெரிய ஒர்க்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 நாள் வந்து தூங்காமல் ஒருத்தர் ட்ராவல் பண்ணுறாரு. அதுவும் இல்லாமல் க்ரியேட்டிவாக இருக்கணும், மியூசிக்கு அது எல்லாத்தையும் தாண்டி முடிச்சு கொடுத்துடணும்னு அந்த கமிட்மெண்ட்டு, யுனானிமஸான support Sidhu. Thank you Sidhu, thank you so much. Without you இது வந்து இன்னொரு ஒரு மாதம் போயிருக்கோம், அவ்வளோதான். ஓகே. அண்டு பக்ஸ் அண்ணன், அவர் ஃபஸ்ட்டு அண்ணன் எனக்கு, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. ஸோ அந்த character actually thanks to Bajji Anna also, Balaji அண்ணன், அவர் தான் அந்த பக்ஷன் ஒரு பேரே வச்சார். அவங்க கூப்பிட்டதை அதை நான் வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டேன், விட்டு கொடுத்தாங்க, ரொம்ப நன்றிண்ணா. அண்டு பக்ஷனை வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு சொன்னார், இதோட நரேட்டிவ் ஸ்டைல் கொஞ்சம் புதுசாக இருக்குடா, நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மச் பிஃபோர் எல்லாத்துக்கும் முதல்ல இந்த கதையை பக்ஷண்ணங்கிட்ட தான் நான் ஒரு நாள் சொன்னேன். அதிலிருந்து இப்போ வரைக்கும் எனக்கு அவ்வளோ பெரிய சப்போர்ட் பக்ஷண்ணன். Thank you பக்ஷண்ணா. முனிஷ் அண்ணன், அதான் அவர் டீல் பண்ணதை அவரே சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். இந்த மார்க் போடுறது அந்த மாதிரி எந்த செட்டும் இல்லை. அவரெல்லாம் ஒரு ரெகுலர் ஃபார்மேட்டில் பழகி இருந்தார். அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு அவர் வந்து நின்னது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு நாள் இங்கே பக்கத்தில் தாமிரா ஸ்டுடியோன்னு ஒன்று இருக்குது, நான் போயிருந்தேன். என்னை கூப்பிட்டாரு, சார் பாருங்கள் உட்காந்துட்ருக்கிறேன் அப்படின்னாரு. எனக்கு புரியல, உட்காந்துருக்கேன்னா எல்லோரும் உட்காரத்தானே செய்வாங்க, இதில் என்னென்ன உங்கள் செட்டில் உட்காரவே முடியாது சார், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் க்ளோஸ்அப்பு, ஓஎஸ்எஸ்ஸு, ஒய்டு ஈடு எல்லா ஷாட்டுக்கும் நிறுத்த வைப்போம். அதனால் அவர் வந்து அதை குத்தி சொல்லி காட்டுறாரு, பாருங்கள் அவங்களுக்கு க்ளோஸ்அப் எடுத்துருக்காங்க, நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னாரு. சந்தோஷண்ணே, அடுத்த படம் ட்ரை பண்ணுறேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். முனிஷன் ரொம்ப நன்றி. அண்டு பேச்சுலர் பசங்க தேங்க்ஸ்டா, அந்த அந்த பேஷனோட எல்லோரும் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி அந்த லைஃபுக்கு. கிரண் ஃபஸ்ட்டே சொன்னேன் 600 ஷார்ட்ஸ், இந்த கம்ப்யூட்டர் அழுகும். ரொம்ப நன்றி தம்பி, அந்த சவுண்டு உண்டு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஒர்க் அது. அண்டு இல்லை ரொம்ப முக்கியமாக அட்ரஸ் பண்ண வேண்டியது இந்த பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் தான். ஒரு 2 minutes கொடுங்க ப்ளீஸ். என்னென்னா நம்ம எல்லாமே வந்து மெயின் இதுலேயே கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். எங்கள் பசங்க வந்து ஒரு 100 பேர் 120 பேர் வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் ஒரு 3 காஸ்டியூம் எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. எல்லோரும் ஒரு கலர் ஸ்கீமில் காஸ்டியூம் பண்ணணும். அதையெல்லாம் வந்து பொறுத்துக்கிட்டு அவங்க எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணாங்க. இந்த நடிகர் சங்கத்துக்கும் பெப்சிக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இது ஒரு கலர் பேலட்டில் இருக்கிறது எங்கே மிஸ் பண்ணுவோன்னா அந்த இடம்லாம் தான் நம்ம மிஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த இடம்லாம் சரியாக இருக்கிறதுக்கு என்னோடய டைரக்ஷன்ஸ் டீமும் அவங்களோட அந்த அந்த ஏஜென்ட்டுங்களும் அவங்களும் முக்கியமாக பர்சனலாக ஒவ்வொருத்தரும். ஏன்னா நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறதுலேருந்து அவங்களெல்லாம் பார்த்துட்ருக்கேன். ஒரு நாளெல்லாம் வந்து ஒரு 3, 3:30 மணி ஆயிடுச்சு சாப்பிட்ற கூடத்துக்கு. தம்பி நீ தானே தம்பி, பரவாயில்ல தம்பி அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி அந்த பேஷனோட திரும்பவும் ஒரு தடவை அவங்களோட மனித நேயத்தை நிரூபித்தாங்க, ப்ரூவ் பண்ணாங்க. ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும், each and every one to work. அது அப்புறம் வேறு தமிழ் என்ன போலீஸாக நடிச்சு கொடுத்தாரு, ஒரு சின்ன ரோல் வந்து கேட்டு. லியாகத் சார் அவருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் துரை பிரதர் பக்கத்துலேயே தான் நிற்கிறாரு. அதாவது வந்து ரொம்ப லோவாக இருப்போம், ரொம்ப ஹையாகும், எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். துரை பிரதர் வந்து அவ்வளோ அழகாக இதை கொண்டு போய் சேர்த்துறதுக்கு என்னை விட அவர் வந்து அவ்வளோ முழு வீச்சாக ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. Thanks Durai brother. And Murthy, நான் வெண்டட் ஆகிறதெல்லாம் அங்கே தான், மோத்திக்கிட்டு தான். Thanks Murthy. And CTC Riyaz and Yogesh, thanks brother for create everything. அப்புறம் பியரோ சுரேஷ் சந்திரா சார், எல்லா இடத்துலையுமே என்னை பற்றி POSITIVE பேசிகிட்டே இருப்பார். Thank you Rekha and Divya, thanks Divya for everything. உங்களுக்கு கிடைக்கிற ரெகக்னேஷன் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுப்பு வந்து ஒரு மெமரபிள் மொமெண்ட்டாக இருக்கும் உங்கள் லைஃப்பில் நான் நம்புகிறேன். Thank you. And ஈஸ்வர் சார் மாஸ்டர், அவர் உண்மையிலுமே மாஸ்டர். அவர் எல்லா மொமெண்ட்லேயும் இதோட லாங்குவேஜ் ஏதாவது பெட்டராக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கு ரெண்டு பேர் காரணம் நான் எங்கேயுமே சொல்லுவேன். அது ஈஸ்வர் சார் அண்டு லோகேஷ். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டை நான் பேசி ஆகணும். நான் என்னென்னா, இந்த படத்தோட லென்த்தை பற்றி எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். That is my choice, not his choice. Please understand this. எல்லா இடத்துலையும் அவரை பற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க. எவ்ரி ரிவ்யூ ஒரு ஃபிலிம் மேக்கரோட சாய்ஸ் தான் எடிட்டு, not his choice. அவர் முக்கியமாக நிறைய படங்கள், நிறைய பியூட்டிஃபுல்லான ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு, நிறைய சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம்ஸில் இருந்திருக்காரு. என்னோட கண்ட்ரோலில் தான் இந்த படம் நடந்துச்சு. அதனால் அவர் இந்த லென்த்தை ஃபீல் பண்ணிங்கன்னா அதை என்ன திட்டுங்க, அவரை விட்டுருங்க, அவர் காரணமே கிடையாது அதுக்கு. ஏன்னா அவர் சொன்னார் என்கிட்ட, இந்த இடத்துலலாம் கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னுலாம் சொன்னார். நான் அடமெண்ட்டாக இல்லை, this is a film, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒத்த காலில் நின்னது தான். அவருக்கும் இதுக்கும் 1% கூட சம்மந்தம் கிடையாது. Because இந்த லென்த்துக்கு அந்த வேர்ல்டை க்ரியேட் பண்ணதில் அவர் மாஸ்டர், என்னை விட அவன் தான் ரொம்ப முக்கியமான ஆள். ஸோ எனக்கு வந்து என்ன சொல்கிறது, அதான் பக்சனா சொன்ன மாதிரி அவ்வளோ அவ்வளோ பெரிய ஃபுட்டேஜ் கொண்டு போய் கொடுக்குறதுங்கிறது it's not easy. அதை எடிட் பண்ணுறங்கிறது, அதை பிக் பண்ணுறது, அந்த ரியாக்ஷன்ஸை. தேங்க்ஸ்டா எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அண்டு சக்தி அண்ணன், சான்ஸே இல்லைண்ணே தம்பி, அந்த வார்த்தையை தவிர எதுவுமே வராது. தம்பி பண்ணிடலாம் தம்பி அப்படின்னு. அண்டு அவ்வளோ பெரிய சப்போர்ட்டு. நான் வந்து ஒரு 2-3 தேட்டர் அண்ணன், இந்த தேட்டர்லாம் கூட கொஞ்சம் கேட்குறாங்கண்ணே அப்படின்னு சொன்னோன்னே பண்ணிடலாம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து போட்டு கொடுத்தாங்க. Thank you சக்திண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றி. ஹர்ஷத், thanks Harshad. பெரிய டார்ச்சர் ஹர்ஷத் என் கூட ஃபோனில் பேசுகிறது, ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலாக. ஸோ மொத்த டீமுக்கும் ரொம்ப நன்றி. சக்தி அண்ணாவோட ட்ரஸ்ட் வந்து ரொம்ப பெருசு ஆக்சுவலாக. ஒரு ஃபிலிமை ட்ரஸ்ட் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ பெரிய முக்கியமான அவருக்குண்ணே. ப்ளீஸ்ண்ணே, இந்த புது பசங்க வர்றப்ப நீங்கள் இவ்வளோ பெரிய சப்போர்ட், இவ்வளோ பெருசாக ஒரு படத்தை பார்த்து நம்பி, ஆக்சுவலாக டில்லி சார் எவ்வளோ நம்புறாரோ அதே அளவு சக்தி அண்ணா நம்பினாங்க. ரொம்ப நன்றி சக்தி அண்ணா. ஏன்னா அந்த சப்போர்ட் ரொம்ப முக்கியம்ண்ணே. அண்டு ஜிவி சார், ஒரு கதை எப்படி வேணால் எழுதிடலாம். எங்காவது நம்ம ஒரு மூலையில் எங்காவது உட்காந்து ஒரு இடத்துல எழுதிட்டு இருப்போம். அதை யார் மூலமாக ப்ரெசென்ட் பண்ண போகிறோங்கிறது ஒரு ஹீரோ மூலமாக தான் நம்ம ப்ரெசென்ட் பண்ண முடியும். அண்டு ஜிவி சார் தான். நீங்கள் வந்து டார்லிங்னு ஒரு பையனை பார்க்குறதுக்கு அதை அக்செப்ட் பண்ண ஜிவி சாரோட மனசு தான் நான் இங்கே இருக்கேன்னு நினைக்கிறேன்.
இப்போவும் சொல்கிறேன், ஒரு கிரேட் பர்ஃபார்மர் அவர். அவர் இந்த படம் மூலமாலாம் ப்ரூவ் ஆகலை, இதுக்கு முன்னாடி நல்ல ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காங்க, சூப்பரான படங்கள் பண்ணியிருக்காங்க. இது ஒன் மோர் ஃபிலிம் தான் அவருக்கு. ஆக்சுவலாக இதை அக்செப்ட் பண்ணி இதோட ட்ராவல் ஆகி அந்த கேரக்டராகவே, ஏன்னா லோகேஷ் சொல்லிகிட்டே இருப்பான், அவன் இன்னொரு படம் இன்னொரு படம் ஒர்க் பண்ணால் இந்த படத்துக்கும் ரெண்டு கேரக்டருக்கும் வேரி பண்ணுறது இருக்குல்ல, அவன் டேபிளில் நாங்கள் பார்த்தோம். ஸோ that அந்த ப்ராசஸை வந்து அவர் ரொம்ப யூனிக்காக சின்ன சின்ன மூமெண்ட்ஸை கூட நிறைய ரிவ்யூஸ் வந்து நோட் பண்ணி சொன்னாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷம் வந்து. அப்புறம் கிரேட் ஹியூமன் பீயிங், அந்த லவ் அண்ட் பேஷன் தான் சினிமா மேலே. அவர் எப்போ அவர் நான் ஏதோ லோவாக இருந்தேன்னா அவருக்கு ஃபோன் அடிச்சுட்டு போவேன். எங்கேயாவது போனேன்னா அவர் என்னை வந்து ஒரு 1000 டைம் POSITIVE ஆக்கி விட்டுருவார். அந்த மாதிரி ஒரு அது வந்து ஜிவி சாருக்கு மட்டுமே இருக்கிற ஒரு தனி ஸ்பெஷல் குவாலிட்டி. ப்ளீஸ் சார், இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸை வந்து நான் எந்த இதுவுமே கேட்காம அக்செப்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறது இருக்குல்ல, சீரியஸ்லி அவர் ஒரு ஆர்டிஸ்ட்டாக I respect you lot sir. Thank you so much sir. And என்னோட ஏடி டீம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பேசியாச்சு. எல்லா பசங்களும் ரொம்ப மகிழ்ச்சி. டிஓபி டீம் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அண்டு நீங்கள் தான் ப்ரெஸ் அண்ட் மீடியா. நான்லாம் சின்ன பையன், எனக்கு எல்லாம் என்னன்னே தெரியாது, என்ன பேசுறதுனே தெரியாது, சும்மா ரேண்டமாக பேசுகிறது தான். நீங்கள் இவ்வளோ பொறுமையாக கேட்டு நாங்கள் ஏதாவது ஒன்று நல்லா பண்ணியிருக்கோம்னா அதை என்கரேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. And thank you. And Delhi sir, இதுக்கப்புறம் எனக்கு வந்து ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் ஏதாவது thank பண்ணிக்கலாம். சீரியஸாகவே சொல்கிறேன், ரொம்ப சின்சியராக சீரியஸாக சொல்கிறேன், வித்தவுட் டில்லி சார் இந்த ஃபிலிம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. 1% கூட, ஒரே 1% கூட வாய்ப்பு கிடையாது. ஏன்னா எப்போ முடிஞ்சு போயிருக்கோம், டிஸ்கஷன் ரேஞ்சிலேயே முடிஞ்சிருக்கும். அப்படி தான் டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அதுதான் அதோட சக்ஸஸ். இது எல்லாமே அவருக்கு தான் போகணும். ரொம்ப நன்றி. Thank you.